வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய அடுத்த தலைவர் யாரு அப்படிங்கிற கேள்விகள் தான் இப்போ எல்லார் பக்கட்டும் ஓடிக்கு இருக்கு. திமுக அதிமுக அண்ணாமலை வரவே கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. ஏன்னா அண்ணாமலை வந்தால் திராவிட கட்சிகளுக்கு சிக்கலாயிரும். அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தான் திராவிட கட்சிகள்லாம் பயங்கர பேனிக் ஆனாங்க. ஏன்னா அண்ணாமலையுடைய வே ஆஃப் பாலிடிக்ஸ் அப்படி இருந்துச்சு. ப்ரெஸ் மீட்டில் அவ்வளோ கிளாரிட்டியாக பதில் சொல்றது, அண்ணாமலை கொடுக்கக்கூடிய ப்ரெஸ் மீட்டை பார்த்தே நிறைய பேர் அவருக்கு ஃபாலோவர் ஆயிட்டாங்க. தமிழக பாஜக சிங்கிள் டிஜிட் பார்ட்டி, நோட்டாவோடு போட்டி போடக்கூடிய கட்சி அப்படின்னு திராவிட கட்சிகள் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் டபுள் டிஜிட்டுக்கு bjp ஓட் ஷேரை தமிழகத்தில் உயர்த்தி காமிச்சிருக்காரு அண்ணாமலை. ஸோ இது மாதிரி 3 வருஷத்துலேயே 2% 3% இருந்து 11%க்கு bjp யை உயர்த்திருக்காரா? இது திராவிட கட்சிகளுக்கு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு. அப்போ அண்ணாமலை மறுபடியும் தலைவராக போட்டாங்க அப்படின்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கட்சிகள் பேனிக்கில் இருக்காங்க. அதனால தான் அவங்க அடிக்கடி அண்ணாமலையை மாற்ற போறாங்க, மாற்ற போறாங்க, மாற்றணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கருத்து தெரிவிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு முக்கியமான உண்மையை சொல்லவா, அண்ணாமலை தமிழக பாஜகவுடைய தலைவராக வந்ததுக்கு அப்புறம் தான் திராவிட கட்சிகள்னால bjpக்கு எதிராக 2021க்கு பிறகு புதுசா எந்த ஒரு நரேட்டிவையும் செட் பண்ண முடியல. ஏதாவது ஒரு நரேட்டிவை செட் பண்றாங்கன்னா அடுத்த ஒரு 10வது நிமிஷத்துல அதை உடைச்சிடுறாரு. ஒரு பிரஸ் மீட் போட்டு ஹிந்தியை வந்து மத்திய அரசாங்கம் திணிக்க பார்க்குறாங்க அப்படின்னு ஒன்று கிளப்பி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏதாவது ஒரு நடிகரை கிளப்பி விட்டு ஏர்போர்ட்டில் இது மாதிரி அந்த அதிகாரி வந்து ஹிந்தி வந்து தெரியாதா, இந்தியாவில தானே இருக்க, ஹிந்தி தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டாரு அப்படின்னு ஒரு நரேட்டிவை செட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த 10வது நிமிஷத்தில் போட்டு உடைச்சிடுறாரு அண்ணாமலை. இது மாதிரி புதுசாக bjpக்கு எதிராக திராவிட கட்சிகள்னால எந்த ஒரு நரேட்டிவையும் செட் பண்ண முடியல. அதுக்கு காரணம் அண்ணாமலை ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, 2019 2018 இந்த காலகட்டத்தில் பாஜகவுக்கு எதிரான அலை வந்து வீசுனுச்சு. இந்தியாவில் bjp எவ்வளோ சீட்டு ஜெயிக்கிறாங்க? 303 சீட்டு ஜெயிக்கிறாங்க. நாடு முழுவதும் modi க்கு ஆதரவான அலை வீசுனுச்சு. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் modi க்கு எதிரான அலை வீசுனுச்சு. எப்போ? 2018 2019. இன்னைக்கு modi க்கு எதிரான அலையெல்லாம் தமிழகத்தில் இல்லை. மக்கள் யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. 2019 modi னாலே கெட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு திமுக ப்ரொஜெக்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனால் இப்போ அண்ணாமலை அதை எப்படி தெரியுமா மாத்திருக்காரு? modi சொல்றதையும் கேட்போம், bjp சொல்றதையும் கேட்போம் அப்படின்னு மக்கள் பாஜகவுடைய கருத்துக்களை கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுதான் அடுத்து கன்வெர்ட் ஆகும். bjp பக்கம் மக்களை நகர்த்துவதற்கு இதுதான் காரணமாக அமையும். ஸோ மக்களை கூர்ந்து கவனிக்க வச்சிருக்காரு, பாஜகவுடைய செயல்பாடுகளை கவனிக்க வச்சிருக்காரு அண்ணாமலை அப்படிங்கிறது அண்ணாமலையுடைய மிகப்பெரிய சாதனையாக நான் பார்க்குறேன். இது எல்லாத்தையும் தாண்டி எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் போராட்டத்தில், எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிறாரு. உதாரணத்துக்கு இப்போ கோமியம் பற்றி ஒரு மேட்டர் வந்துச்சு பார்த்தீங்களா? இப்போ இருக்கக்கூடிய சூழல்ல இந்த மேட்டர்லாம் ரொம்ப முக்கியமா? ஐஐடியுடைய இயக்குனர் பார்த்தீங்கன்னா கோமியம் குறித்து அவருடைய கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அதுக்கு திராவிட கட்சிகள்லாம் பயங்கரமாக கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணாமலை சொல்றாரு, அதான் அவருடைய தனிப்பட்ட கருத்துங்க. அவர் என்ன ஸ்கூல்லையா சொன்னாரு, இல்ல கல்விக்கூடத்துக்குள்ளேயா சொன்னாரு, ஏதோ ஒரு தனியார் நிகழ்ச்சிக்கு போயிருக்காரு, அவருடைய கருத்து ஒப்பீனியனை அவர் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேவே அந்த இஷ்யூக்கு வந்து ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாரு. தமிழிசை அவர்கள் என்ன பண்றாங்கன்னா அவங்க எலாபரேட்டா எக்ஸ்பிளைன் பண்றாங்க. 80 வகையான ஃபீவருக்கு வந்து கோமியம் வந்து மருந்தா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இது குறித்து தனியா எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த நேரத்தில் இந்த டாபிக் வந்து முக்கியம் கிடையாது, இது அண்ணாமலைக்கு தெரியுது. ஸோ அண்ணாமலைக்கு தலைவர் அப்படிங்கிற முறையில் எந்த நேரத்தில் எந்த டாப்பிக்கை பேசணும் அப்படிங்கிறது தெரியுது. இப்போ திருப்பரங்குன்றம் இஷ்யூ போய்க்கு இருக்கா, அண்ணாமலை நவாஸ்கனியை கண்டித்து ஒரு பதிவு ஷேர் பண்ணுறாரு. ஸோ எது எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறதுல அண்ணாமலை தெள்ள தெளிவாக இருக்காரு. ஸோ தமிழக பாஜக அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா அண்ணாமலை தான் சாய்ஸ். அண்ணாமலையை மறுபடியும் தலைவராக போட்டாங்கன்னா தமிழக பாஜக அடுத்த கட்டத்துக்கு போகும். அண்ணாமலை இல்லாமல் வேற யாரை போட்டாலும் மறுபடியும் பாஜகவுடைய ஓட் ஷேர் டவுன் ஆகும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்னா, தமிழக முதலமைச்சர் அழகப்பா யூனிவர்சிட்டியில சில கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு. இது பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. தமிழ் மண்ணில் சமத்துவத்தை பேசிய வள்ளுவர், வள்ளலார் போன்று மாமனிதர்களை களவாட ஒரு கூட்டமே சதி செய்து வள்ளுவரை யாரும் கபலீகரம் செய்து விடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் பேசியிருக்காரு. முதலமைச்சருடைய இந்த பேச்சுக்கு பாஜக கடும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. வள்ளுவரை கபலீகரம் செஞ்சது யாரு? வள்ளுவரை திருடினது யாரு? திராவிடியன் ஸ்டாக்ஸ் தான். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா வள்ளுவர் பார்த்தீங்கன்னா காவி உடையில நெத்தியில ஃபுல்லா பட்டை அடிச்சுட்டு வள்ளுவருடைய புகைப்படங்கள்லாம் இருக்கும். கல்கிலெல்லாம் அப்படிதான் வள்ளுவர் வந்து இருப்பாரு. ஆனால் இப்போ பாருங்க, வள்ளுவருக்கு காவி உடை அணிவிக்கிறதே தப்பு அப்படிங்கிற மாதிரி திராவிட அரசியல் அப்படி மாத்திருச்சு. இப்படிதான் திருவள்ளுவர் திருக்குறள்ல எவ்வளவு குறள்கள்ல ஹிந்து மத ரெஃபரன்ஸை பயன்படுத்தியிருக்காரு தெரியுமா? உதாரணத்துக்கு தாமரை கண்ணான் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. தாமரை கண்ணான்னா யாரு? திருமாலை குறிப்பிடுறாரு. அப்ப ஏகப்பட்ட ஹிந்து கடவுள்களுடைய ரெஃபரன்ஸை வச்சிருக்காரு. ஸ்ரீதேவி, மூதேவி, இந்த ரெஃபரன்ஸை ஒரு திருக்குறள்ல வச்சிருக்காரு. அப்ப பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் அப்படிங்கிற திருக்குறளை படைச்சிருக்காரு. எவ்வளவு ஹிந்து மத ரெஃபரன்ஸ் திருக்குறள் இருக்கு. ஆனா திருவள்ளுவர் நான் ரிலீஜியஸ் மனிதன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை திராவிடியன் ஸ்டாக்ஸ் வந்து கட்டமைக்க பார்க்கறாங்க. அப்ப உண்மையிலேயே திருவள்ளுவரை கபலீகரம் செஞ்சது யாரு? திராவிடம் தான் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக செக்க வைக்கிறாங்க. இன்னொரு விஷயம், வள்ளலார் குறித்தும் பேசியிருக்காரா? வள்ளலார் எடுத்துக்கோங்க. வள்ளலாருடைய வடலூர்ல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சர்வதேச ஆய்வு மையத்தை கட்ட திமுக கவர்மெண்ட் முயற்சி பண்றாங்க. இது பாத்தீங்கன்னா வள்ளலாருடைய மெய்யியல் கோட்பாடுக்கு எதிராக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வள்ளலாருடைய பக்தர்கள் பாஜக சட்ட போராட்டம் நடத்தி இப்ப உச்சநீதிமன்றம் தடை விதிச்சிருக்காங்க. அப்ப உண்மையிலேயே வள்ளலார் மீது அக்கறை இருந்துச்சு அப்படின்னா சர்வதேச ஆய்வு மையம்லாம் இங்க கட்டக்கூடாதுல, சத்திய ஞான சபை முன்பாக கட்டக்கூடாதுல. ஸோ அப்போ பாஜகவுக்கு முதலமைச்சர் பாடம் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக இந்த பதிவுகள்லாம் போடுறாங்க. இது டாபிக் 2. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மகா கும்பமேளா உத்தரப்பிரதேசம் பிரயாகராஜில் நடக்குதுல்ல, ஒரு வாரத்துக்கு 8 கோடியை வந்து கிராஸ் பண்ணியிருக்கு. கலந்துக்கிட்டவங்களுடைய எண்ணிக்கை 8.5 கோடியை வந்து தாண்டி இருக்கு. உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அவர்கள் நேற்றைய தினம் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடி இருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். மினிஸ்டர்ஸோட வந்து அமைச்சர்களோட அவர் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடி இருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. மகா கும்பமேளால ஆப்பிளுடைய ஹெட்டு ஸ்டீவ் ஜாப்ஸுடைய மனைவி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மகா கும்பமேளால வந்து கலந்துக்க போறாங்க போலங்க. அவங்க வந்து ஹிந்து மதத்தின் மீது பெரிய ஒரு அபிமானம் கொண்டவங்களாம். ஸ்டீவ் ஜாப்ஸ் 2011 காலகட்டத்தில் இறந்ததுக்கு அப்புறம் ஆப்பிளுடைய அந்த ஷேரு, வால் டிஸ்னியுடைய ஒரு குறிப்பிட்ட ஷேரை ஸ்டீவ் ஜாப்ஸுடைய ஃபவுண்டேஷன் வந்து வாங்குறாங்க. இதெல்லாம் மேனேஜ் பண்ணக்கூடிய அந்த அதிகாரம் யாருக்கு போகுது அப்படின்னா ஸ்டீவ் ஜாப்ஸுடைய மனைவிக்கு போகுது. லாரன் பவல் ஜாப்ஸ், அதான் அவங்க பேர். லாரன் பவல் ஜாப்ஸ் பார்த்தீங்கன்னா உலக பணக்காரர்கள் வரிசையில் 59வது பிளேஸில் இருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் பெண்களுடைய லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. லாரல் பவல் ஜாப்ஸ் இருக்காங்களே, அவங்க தன்னுடைய பேரை மாற்றிருக்காங்க. ஹிந்து மதத்துக்கு அவங்க டோட்டலாக வந்து கன்வெர்ட் ஆகிட்டாங்களாம். கமலா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தன்னுடைய பேரை மாற்றிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. கமலா அவர்கள் யாரு? லாரன் பவல் ஜாப்ஸ். இப்போ கமலான் பேரை மாற்றிருக்காங்க. ஸ்டீவ் ஜாப்ஸுடைய மனைவி. அவங்க மகா கும்பமேளால கலந்துக்க போகிறாங்க. அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ ஹிந்து மதத்தை தான் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியையும் நம்ம கேள்விப்படுறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.